பிளாட்ஃபார்மில் அப்பாவியாக தூங்கிக் கொண்டிருந்த தாத்தாவின் பாக்கெட்டில் கைவிட்டு பணம் இருக்கிறதா என்று துளாவிய இரண்டு மர்ம நபர்கள். சட்டென சுதாரித்துக் கொண்டு எழுந்த தாத்தாவிடம் பணம் கேட்டு மிரட்டிய அராஜகம். தன்னிடம் பணம் இல்லை என்று கூறிய தாத்தாவிடம் பணம் இல்லாத ஆத்திரத்தில் அடித்து உதைத்த கொடூரம். சாமானியனையும் கொந்தளிக்க வைத்த சிசிடிவி காட்சி. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் திருச்செங்கோட்டை இணைக்கும் சாலையில் கீழ்காலனி என்ற பகுதி அமைந்துள்ளது. அந்த பகுதியைச் சேர்ந்தவர்தான் முதியவர் சமாதானம் என்பவர். அறுபத்தி ஐந்து வயதான இவர் விசைத்தறி கூலி தொழிலாளியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் சம்பவத்தன்று தன் பணியையெல்லாம் முடித்துவிட்டு கீழ்காலனி அருகே உள்ள ஒரு கடையின் வெளியே படுத்து உறங்கியுள்ளார். அப்போது பதினோரு மணி அளவில் சுமார் இருபத்தைந்து மதிக்கத்தக்க இருவர் வந்து தூங்கிக் கொண்டிருந்த அவர் பாக்கெட்டில் கைவிட்டு துளாவியுள்ளனர். மேலும் சுற்றும் முற்றும் நோட்டமிட்டு பணம் இருக்கிறதா என்று துளாவியும் பார்த்துள்ளனர். பின்னர் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு எழுந்த அவர் கத்தியுள்ளார். இதனையடுத்து அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக தாத்தாவிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். ஆனால் தாத்தாவோ என்னிடம் பணம் ஏதுமே இல்லையே என்றும் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த இருவரும் பணம் கிடைக்காத ஆத்திரத்தில் ஓர் கொடூர செயலை செய்துள்ளனர். ஆம், அந்த தாத்தாவின் இரண்டு கைகளையும் பிடித்துக் கொண்டு சர மாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் ஒருவர் காலை வைத்து மிதித்துள்ளார். இதனால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் அங்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சியிலும் பதிவாகியுள்ளது. இது தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தன்னிடம் பணம் இல்லை என்று கூறிய முதியவரை தங்களுக்கு பணம் கிடைக்காத ஆத்திரத்தில் கைகளை பிடித்துக் கொண்டு அடித்து உதைத்த கொடூரம்.